ஜெயலலிதா இறந்ததற்கு பிறகு அந்த அம்மா ஒரு பார்ப்பன சமூகத்தை சேர்ந்தவங்க, அந்த அம்மா சொன்னதுனால மத்த எல்லா சமூகங்களும் கேட்டுக்கிட்டாங்க. அந்த அம்மா இறந்ததுக்கு பிறகு இன்னைக்கு வந்து அது கவுண்டர் கட்சியாகவும் தேவர் கட்சியாகவும் மாறிடுச்சு அப்படிங்கிற ஒரு விமர்சனம் வந்து பெருமளவுல இருக்கு. அது மாறி போயிடுச்சு. ஒருவேளை திமுகல கலைஞர் இல்லாமல் வேறு யாராவது அந்த இடத்துல தலைவராக இருந்திருந்தால் இன்னைக்கு திமுகவும் அதே நிலைமைக்கு தான் போயிருக்கும்னு சொல்லிட்டு ஒரு பேச்சு அடிபடுது இல்ல.
ஒரு பேச்சு அடிபடுதா? அதாவது உண்மையை போய் பேச்சுன்னு சொல்றீங்க, அது உண்மைதான், அது அவ்வளவுதான். அது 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 ஒரு நிதர்சனமான உண்மைங்க. நெடுஞ்செழியன் கொஞ்ச நாள் செய்ய மாட்டாரு தெரியுமா? கேப்ல
அவர் எப்பவுமே காபந்து முதலமைச்சரா இருப்பாரு.
காபந்து முதலமைச்சர் அவர் எப்பவுமே இருப்பார். எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ் காபந்து முதல்வர்கள். எடப்பாடி பழனிசாமி கிட்டத்தட்ட ஒரு முதல்வராகவே நாலு வருஷம் வந்து இருந்தார்.
அவர் முதலமைச்சரா தான் இருந்தாரு, ஓபிஎஸ் தான் காபந்து.
ஆமா, இது ரெண்டுமே நடந்துட்டு இருக்கும். இவங்க ஆட்சியில இந்த தமிழ்நாட்டுக்கு வேண்டி ஜெ அம்மையார் ஜெயலலிதா இருந்தாங்க, கிட்டத்தட்ட புரட்சி தலைவர் எம்ஜிஆர் எல்லாம் இருந்திருக்காங்க. இவங்களோட ஆட்சியில எல்லாம் கூட்டி கழிச்சப்போ இவங்க ஆட்சியில எல்லாம் எடுத்து பாத்தீங்கன்னா ஆஹ் மக்களுக்கான நலத்திட்டங்கள் அப்படின்னு எதை- எதையாவது பண்ணியிருப்பாங்கன்னு கேட்டீங்கன்னா கண்டினியூ பண்ணியிருப்பாங்க. கலைஞர் போட்ட திட்டத்தை அப்படி கண்டினியூ. நான் அதாவது எப்பவுமே சொல்லுவேன் நான், திமுகவினுடையது ஆட்சி, அதிமுகவினுடைய நீட்சி. இதோட நீட்சி அப்படியே கொண்டு போவாங்க, அவ்வளவுதான். அப்படியே அவங்களுக்கு பெரிய வேலையெல்லாம் கிடையாதுங்க. ஒரு தேர்தல் அறிக்கை கூட கலைஞர் ஒரு தேர்தல் அறிக்கை சொல்லுவார், அது கூட பிளஸ் ஒன்னு தான் சேர்த்துவாங்களே ஒழிய இதுக்கு மாற்று ஒரு தேர்தல் அறிக்கை கொடுக்க முடியாது.